2024-25 ஆண்டு இந்த ஆண்டிற்கான இந்த யூனிவர்சிட்டிஸ் மத்தியிலான பெண்கள் கபடி போட்டி பஞ்சாபில் உள்ள பத்திண்டா மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாட்டிலிருந்து அன்னை தெரசா யூனிவர்சிட்டி, பெரியார் பல்கலைக்கழகம் மற்றும் அழகப்பா யூனிவர்சிட்டியிலிருந்து 36 வீராங்கனைகள் பிளேயர்ஸ் போயிருக்காங்க. அவங்க கூட 3 மேலாளர்கள், டீம் மேனேஜர்ஸ் மற்றும் 3 கோச்சஸ் பயிற்றுநர்கள் கூட போயிருக்காங்க. இன்று நடைபெற்ற போட்டியில் மதர் தெரசா பல்கலைக்கழகத்திற்கும் தர்பங்கா பல்கலைக்கழகத்திற்கும் இடையேயான அந்த கபடி போட்டியின் பொழுது தமிழ்நாட்டு வீராங்கனை மீது தாக்குதல் நடந்ததாக இன்று காலை புகார் வந்தது. உடனடியாக தொலைபேசியில் அழைத்து நாங்கள் பேசியிருக்கிறோம். இந்த புகாரின் அடிப்படையில் பயிற்றுனர் அவர் பேர் திரு பாண்டியராஜன் அவர்களை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறாங்க. மேலும் இவ்விவகாரம் குறித்து தெரிய வந்ததும் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உடனடியாக அங்குள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பி காவல் கண்காணிப்பாளர் தொடர்பு கொண்டு அங்கு நம்முடைய மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் எடுக்க சொல்லியிருக்காரு. மேட்ச் நடக்கும்போது பாயிண்ட்ஸ் தொடர்பாக சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு இந்த இரு அணிகளுக்கிடையே ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் ஒரு பதட்டமான ஒரு சூழல் நிலை பெற்றிருக்கிறது. அதுதான் வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாலையும் தொலைக்காட்சியிலும் வந்து வீடியோ வந்திருக்கு. மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து உடனடியாக இதை சரி செய்திருக்கின்றோம். மேலும் இன்றே நம்முடைய வீராங்கனைகள் அனைவரையும் பதிண்டாவில் இருந்து டெல்லி அழைத்து செல்லவும் அங்கே பஸ் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கே கிளம்பிட்டாங்க. அதே மாதிரி அந்த அரெஸ்ட் செய்யப்பட்ட நம்முடைய அந்த பயிற்றுனர் பாண்டியராஜ் அவர்களையும் காவல்துறையினர் விடுவிச்சிட்டாங்க. இன்றைக்கு அவங்க வந்து இன்றைக்கி நள்ளிரவு டெல்லிக்கு சென்று அங்கே தமிழ்நாடு ஹவுஸில் அவங்க தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கு தேவையான உணவு, தங்குகிற வசதியெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய உத்தரவின் பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. கூட சென்ற ஃபிசிக்கல் டைரக்டர் அவங்க கலையரசி அவங்களோட நான் தொலைபேசியில் பேசிட்டேன். எந்த விதமான ஒரு பதட்டமான சூழ்நிலையும் இல்லை, எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஆகவே யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம், வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் யாராவது இப்போ டெல்லிக்கு போகிறதுக்கான பிளான்?
இல்லை, நம்முடைய ஏசிஎஸ் திரு அதுல்யா மிஸ்ரா அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய டிஜிபிட்ட பேசியாச்சு. அதே மாதிரி எஸ்டிஏ மெம்பர் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி அங்கே இருக்கக்கூடிய எஸ்பியோடையும் கலெக்டரோடையும் பேசிட்டார். ஒரு சின்ன ஒரு இந்த பாயிண்ட் சிஸ்டத்தில் வந்து ஒரு சின்ன குளறுபடியாகி மாணவர்களோட ஒரு சின்ன தள்ளுமுள்ளாக இருக்குது. யாருக்கும் பெரிய அடியெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன சின்ன சிராய்ப்புகள் தான். அங்கே இருக்கக்கூடிய யாரும் மருத்துவமனைக்கெல்லாம் யாரும் கூட்டிகிட்டு போகல. அவங்க இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்லேயே எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறாங்க. அனைத்து மாணவிகளும் பாதுகாப்பான முறையில் இருக்காங்க.
சார், வெளிமாநிலத்துக்கு இது போன்ற சார் விளையாட வெளிமாநிலத்துக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் மாணவிகளோட பாதுகாப்பை உறுதி பண்ணி வருங்காலத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க போறோம்?
பஞ்சாப் கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது பேசியிருக்காங்களா சார்?
கூட நாங்கள் வந்து இப்போ அந்த ஃபிசிக்கல் டைரக்டர்ஸ் அனுப்பிச்சிருக்கிறோம், கோச்சஸ் எல்லாருமே பாதுகாப்பு தான் அனுப்பிச்சிருக்கிறோம். தொடர்ந்து எல்லா மாநிலங்களுக்கும் சென்று விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி சம்பவங்கள் ஏதாவது ஒரு நடக்கும்பொழுது கண்டிப்பாக இனிமேல் அடுத்த வாட்டி போகும்போது இன்னும் கூடுதல் பாதுகாப்பு அளிக்கப்படும்.
பஞ்சாப்.